Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Woolworth அப்படிங்கிற ஒரு open link long term app தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இது லாங் டேர்ம் ஆப் அப்படின்னா லாங் டேர்ம் ஆப்புக்கும் ஓப்பன் லிங்க் லாங் டேர்ம் ஆப்புக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேவா? லாங் டேர்ம் ஆப் அப்படின்னாலே ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கண்டிப்பாக போகும். அது வந்து சீக்ரெட்டாக லிங்க், ப்ரைவேட்டாக லிங்க் கொடுக்குறது. ஓகேவா? Open link long term app அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு முப்பது நாளைக்குள்ளே அந்த மாதிரி போகும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு டூ மந்த் கான்செப்ட்லேயும் போகிற ஆப்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஆப் எப்படி வரும் அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. இந்த ஆப்போட லிங்க் வந்து நம்ம வந்து யார் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? Open link long term app அப்படின்னா நம்ம வந்து ஷேர் பண்ணி அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி கூட ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பட் லாங் டேர்மில் வந்து அந்த மாதிரி ஓப்பன் லிங்காக நம்ம கொடுக்க முடியாது. ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே உங்களோட விருப்பம் தான், யாரையுமே கம்பல் கிடையாது. ஓகேவா? ஸோ ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், தெரிஞ்சு தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இந்த ஆப் வந்து நல்லா போகும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால் நான் வந்து ரெஃபர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஓகேனா மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். Open link long term app. இப்போ வந்து லாங் டேர்ம் ஆப்பில் வந்து நம்ம ஹை அமௌண்ட் போட்டால் கூட ஏர்ன் பண்ணி எடுத்துடலாம். ஓகேவா? So open link long term app அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண தவிர ரொம்ப ஹை அமௌண்ட் போடக்கூடாது. ஓகேவா? என்ன கேட்டிங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு, செகண்ட் ஓகே. ஓகேவா? ஸோ இதில் வந்து நானூற்றி தொண்ணூறுபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு ரூபா வரும். ஓகேவா? நாற்பத்தி அஞ்சு நாளைக்கு மொத்த டோட்டல் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வரும். இதே இது ரெண்டாவது பிளான் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மொ நாற்பத்தி அஞ்சு நாளைக்கு வரும் எழுபத்தி மூணு ரூபா, ஒரு நாளைக்கு எழுபத்தி மூணு ரூபா. ஓகேவா? ஸோ டோட்டல் profit வந்து மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா வரும். ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ண உடனே, அதாவது நானூற்றி தொண்ணூறுபா இன்வெஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஜாயினிங் போனஸாக சிசி சைட்லேருந்து, கஸ்டமர் கேர் சைட்லேருந்து உங்களுக்கு நூற்றி பத்து ரூபா கொடுத்துருவாங்க. லாங் டேர்ம் ஆப்பில் எப்படி நம்மளுக்கு கொடுப்பாங்களோ அதே மெத்தடில் நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுபாவில் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு ஜாயினிங் போனஸ் நூற்றி பத்து ரூபா வந்துடும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இதில் என்ன அப்படின்னா உங்களுக்கு ரெஃபரல், அதாவது நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்வைட் பண்ணுறீங்க, அப்போ ரெஃபரல் இன்கம் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெஃபரலுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், செகண்ட் வந்து நூற்றி ஐம்பது, தேர்டு இரநூறு, இந்த மாதிரி ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்டெண்ட் ஆகும் ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு மட்டும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் மினிமம் விட்ராவல் நூற்றி பத்து ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணோடனே உங்களுக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணோன்னே உங்களுக்கு ஜாயினிங் போனஸ் நூற்றி பத்து ரூபா வந்துடும்ல. ஸோ அந்த அமௌ அந்த இதை கூட நீங்கள் விட்ராவல் கொடுத்துடலாம். இன்றைக்கி விட்ரா கொடுத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆயிரும். ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண உடனே இந்த ஹோம் பேஜ்லேயே கஸ்டமர் கேர் சர்வீஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வந்து சப்போர்ட் அப்படின்னு இருக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ அதை கிளிக் பண்ணி இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கு பாருங்கள், இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா கஸ்டமர் கேர் சர்வீஸ்க்கு போகும். ஓகேவா? ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அவங்க நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஹோம் பேஜ் இருக்கும்ல, அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி, ஃபோன் நம்பர் போட்ட பேஜ் இருக்கும்ல, அதை ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி ஜாயினிங் போனஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இதில் எப்படி நம்ம டெய்லி இன்கம்மை ரிசீவ் பண்ணணும் அப்படின்னா, கீழே ஹோம் பக்கத்தில் ஆர்டர்ஸ் அப்படின்னு இருக்கலாம், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ப்ராடக்ட் இருக்கும். நீங்கள் என்ன ப்ராடக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த ப்ராடக்ட் இருக்கும். அதில் வந்துட்டு கிளைம் அப்படின்னு கொடுக்கணும். இப்போ நம்ம லாங் டைம்லலாம் கெட் ரிசீவ் இந்த மாதிரி கொடுக்கணும்ல, அதே மெத்தடில் இதில் வந்து கிளைம் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை கிளைம் கொடுத்தீங்கன்னா டெய்லி நம்மளுக்கு ஆட் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இந்த ஆப் நல்லா போகும் அப்படின்னு தோணுது. பட் அது வந்து ஜாயின் பண்ணுறது உங்களோட விருப்பம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் இன்னொரு டாஸ்க் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கீழே ஒரு ஃப்ரெண்ட் வந்து இன்வைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஓகேவா? கிளைம் பண்ணிக்கலாம். இதே இது பத்து பேர் வந்திருக்காங்க அப்படின்னா நூறுரூபா வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
இந்த ஆப்பில் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மெத்தட் எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம வந்து என்ன பிளான் போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நானூற்றி தொண்ணூறுனா நம்ம நானூற்றி தொண்ணூறு கிளிக் பண்ணிவிட்டு ஆட் ஃபண்ட் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி.
இந்த மாதிரி ஸ்கேன் ஆப்ஷன் வரும். ஸோ இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நம்மளோட பேடிஎம் பேஜில் போயிட்டு ஸோ அதில் வந்து ஸ்கே கீழே வந்து ஸ்கேன் அப்படின்னு இருக்கும். ஓகேவா? ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா சைடில் கேலரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? அதை ஓப்பன் பண்ணி அதில் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா ஒரு நேம் வரும். அந்த நேமுக்கு பே பண்ணி முடிச்சுட்டு அதில் வந்து யூடிஆர் நம்பர், யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர்னு இருக்கும். அந்த நம்பரை காப்பி பண்ணி இந்த இடத்துல, அதாவது கீழே வந்து யூடிஆர் நம்பர் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படிங்கிறத கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பேமெண்ட் வந்து பெண்டிங்காக சக்ஸஸாக அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுறதுக்கு ரீசார்ஜ் ஆப்ஷனை திருப்பி கிளிக் பண்ணி மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் சக்ஸஸ் பெண்டிங்கிறது காமிச்சிரும். ஓகேவா? லாங் டேர்ம் ஆப்ஸில் வந்து எப்படி இருக்குமோ ஸோ அதே மெத்தடில் தான் எல்லாமே உள்ளே இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்காக இந்த ஆப் வந்து த்ரீ மந்த் ஃபோர் மந்த் போகும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹை அமௌண்ட் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது இதில். ஓகேவா? இதில் my order அப்படின்னு இருக்கிறது உங்களோட நீங்கள் என்ன ப்ராடக்ட் பை பண்ணியிருக்கீங்களோ அந்த ப்ராடக்ட் இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறாருந்தா இதில் இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி உங்களோட லிங்க்கை வந்து காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கீழே டீம் அப்படின்னு இருக்கிறது உங்களோட டீமில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதுலேயும் டீம் கமிஷன் அப்படிங்கிறது உண்டு. ஓகேவா? லாங் டேர்ம் ஆப்ஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி. ஓகேவா? கெட் போனஸ் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்குல்ல, ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் அந்த கஸ்டமர் கேர் ச சர்வீஸ்கிட்ட குரூப் லிங்க் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த ஆப் அதுலேயே கொடுத்துருக்குது. ஹோம் பேஜில் அந்த சர்வீஸ் ஆப்ஷனில் போனீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் சின்ன சின்ன கோடு கொடுப்பாங்க, அந்த கோட்லேயே பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய் இந்த மாதிரி வரும். ஓகேவா? அந்த கோடை வந்து நீங்கள் காப்பி பண்ணி இந்த கெட் போனஸ் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் ஆட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இதில் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து விட்ரா பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆப் வேணும் அப்படின்னா கூட இதில் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா?
இதில் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபா, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, லாஸ்ட்டாக முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபா இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரொம்ப ஹை அமௌண்ட் யாருமே போடாதீங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு செகண்ட் ஓகே, அதுக்கு மேலே வந்து வேண்டாம், ஓகேவா? ஏன்னா நிறைய ஆப்ஸ் வருது, அந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆப்பில் ஒரு இது ஒன் வீக்குக்கு ஒரு த்ரீ ஆப்ஸ் ஃபோர் ஆப்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க, ஓகேவா? சின்ன அமௌண்ட் போட்டு நம்ம வந்து எப்படி profit எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்கலாமே தவிர ரொம்ப ஹை அமௌண்ட் போட்டு லாஸ் ஆகாதீங்க, ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதாவது ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன், ரெஃபர் ரெஃபர் பண்ணால் என்ன அமௌண்ட்டுங்கிறதையும் சொல்லியிருக்கேன், நியூ ஜாயினிங் போனஸும் சொல்லியிருக்கேன், வித்ட்ரா டீட்டெயில்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த ஆப்பில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் ஸோ கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் லாங் டேர்ம் ஆப்ஸ்லாம் நம்ம வந்து குரூப்பில் வந்து கொடுத்துட்ருக்கோம், ஓகேவா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.